ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம சொல்ல நிறைய சினிமா நியூஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதகஜராஜா. இந்த படத்தை கண்டிப்பாக யாராலையும் மறக்க முடியாது. 13 வருடம் கழித்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிட்டு இருக்கு. இப்போ தேட்டர்ஸ் எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இந்த வீக்கெண்டுக்கும் ப்ராமிசிங்கான புக்கிங்ஸ் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட சக்ஸஸ் மீட் வந்து இன்னைக்கு கொண்டாடினாங்க. ஸோ அதில் வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சுந்தர்சி ஷேர் பண்ணியிருந்தாரு. அதில் ஒரு விஷயம் என்னன்னா, விஷால் பட்ட கஷ்டங்கள் இந்த படத்துக்காக என்னென்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதை பார்த்து அதை கேட்கும்போது விஷாலும் கண் கலங்கினார் அந்த ஈவெண்ட்டில். அதை தாண்டி இந்த படம் வெற்றி பெறத்துக்கு முக்கியமான ஒரு காரணம் விஷால் அப்படின்னு அவர் சொன்னார். அது கேட்கவே நல்லா இருந்தது. அதே சமயத்தில் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கூடிய சீக்கிரமே இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். படம் உண்மையாகவே சக்ஸஸ் மீட் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு திரைப்படம் தான். அந்த மாதிரி தான் படம் ஓடிட்டு இருக்கு. அதுக்கடுத்து வருகிற 24ஆம் தேதி ஜனவரி 24 ரெண்டு படங்கள், ரெண்டு இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பஸ்தன் ஆல்ரெடி சொல்லியிருந்த மணிகண்டனோட திரைப்படம் இது. அவர் வந்து ப்ராமிசிங்கான லைனப் தான் கொடுத்துட்டு இருக்காரு. அவரோட படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் பாட்டில் ராதா, குரு சோமசுந்தரம் அவர் வந்து லீடா பண்றாரு. இந்த ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ரெண்டு படத்தோட ட்ரெய்லரும் நாளைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ ரெண்டு படத்துக்கும் ஒரு டீசெண்டான ஓப்பனிங் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். காரணம் என்ன, ரெண்டு ஆக்டர்ஸுமே ரொம்ப செலக்டிவாக தான் படம் நடிப்பாங்க. அதுலேயும் மணிகண்டன், குரு சோமசுந்தரம் பெர்ஃபார்மன்ஸ் வைஸும் ரொம்ப பெருசாக பேசப்படுறவங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த ரெண்டு படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு. அதை தாண்டி படமும் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்கடுத்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த படம் வந்து இனிஷியலாக பிப்ரவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சுங்க. ஸோ நேற்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அஜித் அவர்களோட விடாமுயற்சி வந்து பிப்ரவரி 6ஆம் தேதி வரதுனால இந்த படம் வந்து ஒரு வீக் முன்னாடியே ஜனவரி 30 ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அந்த டீம்லேருந்து அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க, பிப்ரவரி 21ஆம் தேதி தான் படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கரெக்டாக விடாமுயற்சி ரிலீஸ் ஆகி 2 வீக்ஸ் டைம் இருக்கும். அதில் வரது ஒரு கரெக்டான ரிலீஸ் பிளானிங் கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இந்த படத்தை தனுஷ் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு GV Prakash வந்து இசையமைச்சிருக்காரு. ஆல்ரெடி பாடல்கள்லாம் நல்லா வைரலாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லணும். அலங்கு இந்த படத்தை பற்றி சொன்னோம். நம்ம சேனலை நம்ம ரிவ்யூவும் பண்ணியிருந்தோம். ஒரு சூப்பரான ஒரு ஃபிலிம் தான் அலங்குங்க. ஒரு நல்ல ஒரு மெசேஜ் கொண்ட ஒரு திரைப்படம். அந்த படம் வந்து இப்போது அமேசான் பிரைம் OTTயில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்த படத்தை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப ஒரு அருமையான திரைக்கதை கதை கொண்ட ஒரு திரைப்படம் தாங்க. ரொம்ப எங்கேஜிங்காகவும் இருக்கும். அதே சமயத்தில் படம் ஒரு மெசேஜ், நல்ல மெசேஜையும் கன்வே பண்ணியிருக்கும். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும். அதுக்கப்புறம் வீரதீரசூரன் ரிலீஸ் டேட் பற்றி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே இருக்காங்க. பட் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து இன்னும் அஃபிஷியலாக அப்டேட் வரல. படம் வந்து ஜனவரி ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ரிலீஸ் பண்ண டீசரில் சொல்லியிருந்தாங்க. பட் இன்னும் அதற்கான அப்டேட் எதுவும் வரல. எனக்கு தெரிஞ்சு படம் வந்து மார்ச் இறுதி இல்லை மார்ச் மிட்ல தான் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து பெரிய படங்கள் பேக் டு பேக் லைனப் இருக்கிறதுனால அவங்க வந்து ப்ராப்பரான ஒரு ரிலீஸ் டேட்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த வீக்கெண்ட் மோஸ்ட் ப்ராப்ளி வீரதீர சூரனோட ரிலீஸ் டேட் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். சியான் ஃபேன்ஸ் நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க தெரியும். ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரொம்ப அருமையாக இருக்கு, கேட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த வீக்கெண்ட்குள்ள வீரதீர சூரனோட கண்டிப்பாக ரிலீஸ் டேட் தெரிஞ்சிரும். நம்ம சேனலையும் நம்ம அப்டேட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.